வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஞானசித்தர் திருவள்ளுவர் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, மதுரையில் வாழ்ந்து சமீபத்தில் ஜீவசமாதி அடைஞ்ச ஆண்ட்ரூஸ் அப்பா பற்றி பார்க்க போகிறோம். இவர் ஆண்ட்ரூஸ் பாபான்னு சொல்லுவாங்க, ஆண்ட்ரூஸ் அப்பான்னு சொல்லுவாங்க, எல்லிஸ் நகர் சித்தர்னு சொல்லுவாங்க, மதுரை பாபான்னு சொல்லுவாங்க. இப்படி இவருக்கு நிறைய பேர் இருக்குது. இவர் எங்கே வாழ்ந்தார்னா, மதுரையில் பெரியார் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் எல்லிஸ் நகர் இருக்குது. அந்த எல்லிஸ் நகர்லாம் இருந்தாங்க. அவர் கரெக்டாக ஒரு 30 வருஷமாக அந்த ஏரியாக்குள்ளே தான் இருந்திருக்காங்க. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி 2000 2005 பார்க்கும்போது ஒரு சாக்கடை ஓரமாக உட்காந்துருப்பார். அப்போல்லாம் நம்ம போனோம்னா டீ போட்டு அவரே டீ போட்டு கொடுப்பார், கடன் டீ போட்டு கொடுப்பாரு. நம்ம எதாவது காசு கொடுத்தோம்னா ரேராக தான் வாங்குவார். ஆனால் டீ கண்டிப்பாக போட்டு தருவார். போட்டு குடிங்கம்பார். கீச் கீச் குரலில் பேசுவார். அதனால் இவர் ஏலியன் சித்தர்னு கூட டிவிலெலாம் சொல்லுவாங்க. இவர் உட்காந்துருந்தார். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 10 வருஷமாக அந்த எல்லிஸ் நகர்லேயே அந்த ரோட்டு ஓரமாக ஒரு குடில் மாதிரி போட்டிருந்தாங்க. ஒரு புங்க மரத்துக்கு கீழே குடில் மாதிரி போட்டு சாமி இருந்தாங்க. அங்கே தான் அவர் எல்லாமே பார்க்க போவாங்க. எப்பயுமே கூட்டம் இருக்கும். பகல் நேரத்தில் ஆட்கள் குறைவாக இருப்பாங்க. இரவு நேரத்தில் அவர் பக்கத்தில் எப்பயுமே ஆட்கள் இருப்பாங்க. வரிசையாக வெளியே வந்து உட்காந்துருப்பாங்க. அது ஒவ்வொருத்தராக போவாங்க. அவர் வந்து விபூதி எடுத்து கொடுப்பாரு. இவங்க ஏதாவது காசு கொடுத்தாங்கன்னா வாங்கி வச்சுக்கிடுவார். அதேமாதிரி அவர் ஏதாவது ஒரு சிலர்கிட்ட வந்து 5 ரூபா கொடுப்பாரு, 10 ரூபா கொடுப்பாரு. ஒரு சிலர்கிட்ட வந்து அவரே கேட்பார். கீச் கீச் குரலில் பேசுவார். ஆனால் எல்லாருமே கேட்டால் பதில் சொல்லுவார். அவங்க கவலையை சொல்லுவாங்க. வரிசையாக கவலையை சொல்லிவிட்டு அப்புறம் அந்த ஆறுதல் சொல்லிவிட்டு அவர் வந்து அந்த விபூதி எடுத்து நெத்தியில் வச்சு விடுவார். ஒரு சிலரை உடனே இப்போ சொல்லுவார், ஒரு சிலரை பின்னாடி போய் உட்காருங்கன்னு சொல்லுவார். ஆனால் எப்பயுமே கூட்டம் இருக்கும். பௌர்ணமி அமாவாசைனால நிறைய கூட்டம் இருக்கும். இப்போ சாதாரண நாளில் காலையிலேருந்தே ஆட்கள் இருப்பாங்க. அது குடிசைக்குள்ளேயே உட்காந்துருப்பாங்க. அவர் பார்த்தீங்கன்னா உள்ளே எலியாக இருக்கும். அந்த ரூமுக்குள்ளே வந்து அவர் உட்கார அளவுக்கு தான் இடம் இருக்கும். யாராவது வெளியே நின்று மண்டி போட்டு அவர் வணங்குற அளவுக்கு இடம் இருக்கும். மற்றபடி ஃபுல்லாக வெறும் கப்பு, நிறையா பண்ட பாத்திரங்களாக நிரம்பியிருக்கும். எலி பார்த்தா சர்வ சாதாரணமாக இருக்கும். அவர் எலி சித்தனோட சொல்லுவாங்க. எலி வந்து அவர் வச்சுருக்க பாத்திரத்தில் தண்ணி குடிக்கும். அந்த இடத்துல ஏதாவது அரிசியெல்லாம் சிந்தி கிடந்தா சாப்பிடும். எலி நிறையா இருக்கும். ஆனால் பக்தர்களை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாது. வரிசை ஆட்களை ஒருத்தங்களாக போவாங்க. அவரை தொட்டு வணங்குவாங்க. அவங்க கஷ்டத்தை சொல்லுவாங்க. அவருக்கு வந்து பதில் சொல்லுவார். ஆனால் மெல்லிய குரலில் சொல்லுவார். அவர் சொல்கிறது உத்து கேட்டால் தான் வந்து புரியும். ஒரு சிலர் உடனே கிளம்புங்கன்னு சொல்லிடுவார். பார்த்தீங்கன்னா எப்பயுமே கூட்டம் நிறைய இருக்கும். அந்த ஏரியாவில் இருக்க ஆட்டோக்காரங்களாம் வந்து அப்பா நான் வேலைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த தெருவில் வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே சொல்லிட்டு தான் போவாங்க. ஒரு சிலர் அவர் இரு அப்படின்னா நின்றுவாங்க. அவ்வளோ உரிமையாக இருப்பாங்க. சில பேர் போதையில் வந்து கூட அந்த இடத்துல வந்து அப்பா என்னப்பா நான் வேலைக்கு போகிறேன்ப்பா அப்படின்னா கூட அவர் ஒன்றுமே சொல்ல மாட்டார். போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அவர் பார்த்தீங்கன்னா 2022 மே மாதம் ஜீவசமாதியானார். அவர் ஜீவசமாதியானப்போ அந்த ஏரியாக்குள்ளே இருக்க யாருமே வேலைக்கு போகல. அவங்க ஃபுல்லாக இருந்து அவரோட அடக்க வேலைகளை பார்த்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து அழகர்கள் பக்கத்தில் இடம் வாங்கி ஜீவசமாதி பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அங்கே இருந்த மக்கள் வந்து அவர் மேலே கொண்ட அன்பால் அந்த எல்லிஸ் நகருக்குள்ளேயே ஒரு சின்ன இடத்த வாங்கி அங்கே ஜீவசமாதி கட்டி அழகாக வழிபாடு செஞ்சிட்ருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமான ஜீவசமாதி. சமீபத்தில் வாழ்ந்தவர். யாராவது மதுரை போனீங்கன்னா எல்லிஸ் நகர் போய் ஆண்ட்ரூஸ் பாபாவோட ஜீவசமாதியை வழிபாடு செஞ்சு பலனடைங்க. வாழ்க வளமுடன்.